Dindigul Varahi Amman ஆலயத்தில் தேங்காயில் விளக்கேற்றினால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். திண்டுக்கல் ஜான்பிள்ளை சந்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ வெற்றி வாராகி அம்மன் ஆலயத்தில் வளர்பிறை பஞ்சமியை முன்னிட்டு ஸ்ரீ வாராகி அம்மன் அமர்ந்த கோலத்திலும் நின்ற கோலத்திலும் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த கோவிலில் விசேஷ நாட்களில், குறிப்பாக வளர்பிறை பஞ்சமி போன்ற நாட்களில் ஏராளமான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகின்றார்கள். தாங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டி தட்டில் பச்சரிசி வைத்து தேங்காயில் ஒருமுக விளக்கு ஏற்றினால் நோய் நொடியின்றியும் வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது இந்த கோவிலினுடைய ஐதீகமாகும். ஏராளமான பக்தர்கள் இந்த விசேஷ நாட்களில் தேங்காயில் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். கோவில் வளாகத்தில் பரிவார தெய்வங்களாக பைரவர், நாகம்மாள், சிவன், விநாயகர் என பரிவார தெய்வங்களும் இந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. ஆலயத்தின் சிறப்பு பூஜைகளை கோயில் நிராகி வாராகி செந்தில்குமார் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.
ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो वृषभः प्रचोदयात्।
சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி. கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கயிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி. கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கயிலை.